ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் நம்முடைய சேமத்தை திருவுள்ளம் பற்றி அநேக அவதாரங்களை செய்தருளுகின்றான். அப்படி அவன் அவதாரம் செய்யும் பொழுதெல்லாம் அவனுடைய திவ்ய மகிஷியான பிராட்டியும் கூட அவதாரம் செய்கின்றாள். அவதாரம் என்றால் என்ன? உயர்ந்தவன் தன்னை தாழவிட்டு இந்த புவியில் தான் இச்சையினால் வந்து பிறந்தது. பவித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதகாம் தர்ம சந்தார்ப்பணாத்தாய சம்பவானி யுகே யுகே என்று அவனுடைய அவதாரத்தின் பிரயோஜனத்தை அவனே திருவாய் மலர்ந்து அருள்கின்றான் கீதாச்சாரியனான கண்ணன். அதில் முக்கியமான பிரயோஜனம் தர்ம சந்தார்ப்பணம். தர்மத்தை ஸ்தாபிதம் பண்பதற் செய்வதற்காக யுகங்கள் தோறும் நான் கிருஷ்ணனாக ராமனாக அவதாரம் பண்ணி இந்த புவியில் தர்மத்தை ஸ்தாபிதம் செய்வேன் என்று ஊர்ஜிதமாக கண்ணபரமாத்மாவாகவும் ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் வாழ்ந்து நடந்து காட்டி கொடுத்ததுதான் அவதாரத்தின் நோக்கம். இதில் ஆழ்ந்த நோக்கம் மற்றொன்று விஷயம் ஒன்று உண்டு. அது சுவையான ரசமான விஷயம். அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அடியேன் ராமானுஜதாசன்.